கல்விக்குரிய கலைமகளே கலைகள் பலபல எமக்கருளே, செல்வம் கொளிக்கும் திருமகளே சிறப்பாய் வாழ்ந்திட எமக்கருளே, வலிமைக்குரிய மலைமகளே வளமுற திருவருள் புரிந்திடுவோம், தலையால் வணக்கம் புரிந்திடுவோம், தயவாய் காத்திட மூவருமே என்று காஞ்சி மகா பெரிய சுவாமிகள் நாள்தோறும் வணங்கிய கலைமகள் மலைமகள் அலைமகளினுடைய பாதத்தை சிக்கன பற்றி இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு கோதானம். அன்புக்குரியவர்களே, கோ என்றால் பசு. இன்றைக்கு தமிழகம் முழுக்க தேசாந்திரியாக பயணப்படக்கூடிய நான் ஒரு ஓரியையினுடைய கோசாலையையும் தேனம்பாக்கத்து கோசாலையும் kanchi mutt கோச்சாலையும் திருச்சி சென்னையினுடைய மையப்பகுதியாக இருக்கக்கூடிய திண்டிவனத்திற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய பெரும்பேர் கண்டிகையின் இடப்புறத்தில் உள்ள பால பாடசாலையினுடைய கோச்சாலையும் சென்று என்னால் முடிந்த செயல்களை செய்து வருகின்றேன். கோ என்பது, கோபூஜை என்பது சகல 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 துர்தேவதைகளையும் விரட்டி வீட்டில் ஐஸ்வர்யம் சங்குவதற்கு ஒவ்வொரு ஆத்மாவும் மேற்கொள்ள வேண்டிய பூஜை கோபூஜை. இதை அப்படியே வச்சுக்கோங்க. தன்னுடைய பால்ய பருவத்தில் கும்பகோணத்தில் தங்கி நிறைய வேதங்களை கற்றுணர்ந்த mahaperiyava கோசாலை பராமரிப்பில் தனி கவனம் செலுத்தினார். கும்பகோணத்திற்கு மிக அருகில் உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த மிட்டா மிராசு சிறிய செல்வந்தர். mahaperiyava மீது அன்பும் பாசமும் நேயமும் இயல்பிலேயே கொண்டவர். தன் முன்னோர்கள் நினைவாக மடத்திற்கு ஒரு கோ பசுவையும் பசுக்கன்றையும் கொடுப்பதாக வேண்டிக் கொண்டு வாங்கி எடுத்து கொண்டு வருகிறார் ஒரு புலர்காலை பொழுது. மற்றவர்கள் என்றால் மேலாளர்கிட்ட கொடுத்துட்டு போவார். ஆனால் மிராசு நான் பெரியவா கையில தான் ஒப்படைக்கணும், பெரியவா கையில். பெரியவா நித்திய அனுஷ்டானங்கள் எல்லாம் முடிச்சிட்டு வராரு. அந்த பசுவும் கன்றும் வந்து நிற்கிறது. எல்லாம் பொட்டு பூவெல்லாம் வச்சுட்டு மடத்துக்கு தானம் கொடுக்குறேன்னு சொல்லும்போது நிறுத்து ஒரு நிமிஷம்னார் பெரியவர். இந்த பசு யார்கிட்டேருந்து வாங்கின அப்படின்னார். ஒரு தரகர் தான் கொடுத்தா பெரியவா. கண்ணுக்குட்டி என்ன பெரியவா, பசு வாங்குற இடத்துல தான் கண்ணுக்குட்டியும் வாங்க முடியும். பின்ன கண்ணுக்குட்டி ஒரு இடம் பசு ஒரு இடமா வாங்க முடியும். ரெண்டும் தரகர் தான் கொடுத்தான். அந்த தரகரை கூட்டின்ட்டு சாயந்தரம் வா, அப்புறம் மாட்டை மடத்துக்கு கொடுக்கலான்ட்டார். மிராசு மிரட்சியானார். மாடு மிரண்டு பாய்த்திருக்கீங்க, மிராசு மிரட்சி ஆயிட்டார். கோதானங்கிறதுக்காக கொண்டு வந்து எல்லா பூஜையும் முடிச்சுட்டு தானம் கொடுக்கலான்னு பெரியவாவுக்கு முன்னாடி நினைச்சா அந்த மிராசு மிரட்சியாகி தரகரை கூட்டின்னு வர சொல்கிறாரே பெரியவான்னு சொல்லி சாயந்தரம் தரகரை கூட்டின்னு வந்தார். பசுமாடு எங்கேருந்து வாங்கினேன்? என்னோடது தான் பெரியவா. நீ தான் இவருக்கு விலைக்கு வித்தியோ? ஆமாம். கண்ணுக்குட்டி? என்ன பெரியவா, பசுவோட கண்ணுக்குட்டி? இல்லையே, இது வேற கண்ணுக்குட்டி, இது வேற பசுமாடு, இது வேற கண்ணுக்குட்டி, இது வேற பசுமாடு, ரெண்டையும் நீ இணைச்சு மிராசுக்கு பாவத்தோடு கொண்டு வந்து இங்கே மடத்தில் சேர்க்குறேன்னாராம். நெடுஞ்சாங்கடையா தரகர் விழுந்து ஓன்னு அழுதாராம். ஆமாம் பெரியவா, இந்த பசுவோட தாய் இறந்து பல வருஷம் ஆச்சு, அது மாதிரி இந்த கன்று போட்ட பசு குட்டி இறந்து போச்சு, ரெண்டையும் நான் மேட்ச் பண்ணி கொடுத்துட்டேன்னாராம். இப்போ மிராசு ஓன்னு அழுது, பெரியவா இது எப்படி உங்களுக்கு தெரியும்? வேதத்தில் சந்தேகம்னா கேட்கலாம், காயத்ரி மந்திரத்தில் டவுட்டுன்னா கேட்கலாம், இல்லை ஒரு யாகம் பண்ண போகிறோம் அதில் வேற ஏதாவது குறிப்புன்னா கேட்கலாம், பசுவும் கண்ணு வேற வேறன்னு எப்படி பெரியவா அப்படின்னு சடார்னு ஒரு குழந்தைத்தனமாக என்னை மாதிரி கேட்டுட்டார். பெரியவா சொன்னாலா, எந்த கண்ணுக்குட்டியையும் பார்த்த உடனே தாய் பசு தான் நாக்கால தடவி தடவி அப்படி நக்கி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அன்பை பொழியும். அது வாயில்லா ஜீவன்ல, அது அந்த தடவுறதை அப்படி பொறுத்துண்டு பெரியவா செஞ்சு காட்டுறாராம். தடவுறதை பொறுத்துண்டு நேராக போய் மடியில் போய் பால் சுரந்து பால் குடிக்க போகும். நீ கொண்டு வந்த மாடு கண்ணுக்குட்டியை பார்க்காம மூஞ்சியை திருப்பின்னு இருந்தது. கண்ணுக்குட்டி மாட்டினுடைய மடியை பார்க்காம எங்கேயோ தங்கினது. அப்பயே ரெண்டும் மேட்ச் இல்லை அன்மேட்சுன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னாராம். அசந்து போயிட்டானா அந்த தரகர். பெரியவா மன்னிச்சுக்கோனாரா. இப்போ பெரியவர் சொன்னாராம், ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி அதை தீர ஆராய்ந்து செய்யணும். உன் எண்ணம் நல்லது, ஆனால் இது பாவம் இல்லையா அப்படின்னாராம். மன்னிச்சுக்கோங்கன்னாராம். இப்போ பெரியவர் சொன்னாராம், கோசாலையை பராமரிக்கிறதும் குழந்தைகளை பராமரிக்கிறது ஒன்று. அந்த வாயில்லா ஜீவன்களை அன்போடு நடத்துங்க. இதை கேட்டுட்டு எல்லாரும் பசுக்கு அகத்திக்கீரை கொடுக்குறேன்னு அமாவாசைக்கு அஞ்சஞ்சு கட்டு கொடுத்துடாதீங்கோ. பசுக்கும் வயிறு சின்னது தான், அன்னைக்கு அளவோடு ஒன்று சாப்பிடும், அடுத்த நாள் கோணாரை நம்பி கட்டை வச்சுட்டு போங்கன்னாங்களாம். இது என்னமோ பல வருஷத்துக்கு முன்னாடி பக்தர்களுக்கு சொன்ன மாதிரி தெரியல. இப்பையும் நமக்கு வாழ்க்கையில் அமாவாசை அன்னைக்கு கொண்டு போய் கீரை கட்டை கொடுத்து தான் கீரையை அப்பயே பசு சாப்பிட்ணுன்னு நினைக்கிற பக்தர்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன், கோணாரையும் நம்புங்கோ, கோவையும் நம்புங்கோ, ஆத்ம சுத்தத்தோட கோதானம் பண்ணுங்கோ. இந்த மண்ணுலகில் கோக்களினுடைய வளர்ச்சி மண்ணினுடைய எழுச்சி. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.